Greetings to you in the matchless name of our Lord and Savior Jesus Christ. ஒரு மேரேஜ்க்கு போயிட்டு இருக்கறனால ஒரு மேரேஜ் ஆன ஒரு கப்புள் பற்றி ஒரு கதை எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஜான் அண்ட் கிளாரா ரொம்ப பணக்காரன் அவங்க இல்லை, ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ரொம்ப அன்பாக இருந்தனால அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆனிவர்சரி வந்து வந்ததுனால அவங்க ரெண்டு பேரும் என்ன யோசிச்சிருந்தாங்கன்னா, நம்ம வந்து ஜான் என்ன யோசிச்சிருந்தாங்கன்னா நம்ம கிளாராக்கு வந்து நல்ல ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு, கிளாராவும் என்ன மனசில் யோசிச்சிருந்தாங்கன்னா நம்ம ஜானுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப பிளானிங்கில் இருந்தாங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கு சொல்லாமல் சீக்ரெட்டாக பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ என்னன்னா ஜான் கிட்ட வந்து என்னன்னா ஒரு அந்த வாட்சில் அந்த டயல் மட்டும் இருக்கும், அந்த அந்த ஸ்ட்ராப் இருக்காது அவர்கிட்ட. அந்த டயலை மட்டும் பாக்கெட்டில் வச்சு வச்சு தான் அவர் டைம் பார்ப்பார். அதே போல் கிளாராவுக்கு வந்து என்னன்னா ஒரு நீள முடி, ஆனால் கிளிப் இருக்காது அவங்க கிட்ட. இப்போ வந்து ஜான் என்ன பண்ணியிருந்தாருன்னா ஒரு கடையில் வந்து ஒரு டைமண்ட் கிளிப்பை பார்த்து வச்சுருந்தார். அவருக்கு வந்து ரொம்ப ஆசை, எப்படினாலும் கிளாராக்கு அவர் நீளமான லாங் ஹேர்ல அந்த கிளிப்பு போட்டால் ரொம்ப அழகா இருக்கும்னு ஜான் நினச்சி வச்சிருந்தார். அதே போல் வந்து கிளாரா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு கடையில் போய் கோல்டன் ஸ்ட்ராப் வந்து பார்த்து வச்சுருந்தாங்க. ஜான் வாட்சுக்கு போடுறதுக்கு அவ கையில் கட்டினா அழகா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு வச்சிருந்தாங்க. அவங்க கரெக்டாக வெட்டிங் டே வந்துருச்சு. ஆனால் வந்து அவங்க காசு சேர்க்க சேர்த்தா கூட அந்த வந்து அந்த கிஃப்ட்டுக்கு வந்து பத்தல. பத்தாதனால அந்த கிளாரா போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, காசு பத்தல இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் போய் அவங்க முடியை ஃபுல்லாக வெட்டி அந்த முடியை வந்து விற்று அந்த காசு என்ன கிடச்சிச்சோ அதை வச்சு அந்த ஸ்ட்ராப் வாங்கிக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், முடி போனால் பரவாயில்ல, ஆனால் நம்ம என் ஹஸ்பண்டுக்கு வந்து என்ன பண்ணிட்டேன், நான் ஸ்ட்ராப் வாங்கிட்டேன் அப்படின்னு நினச்சாங்க. அதே போல் ஜான் என்ன பண்ணார்னா அவர் போய் அந்த டைமண்ட் கிளிப் வாங்க போகும்போது அவருக்கும் அந்த காசு அவர் சேர்த்து வச்ச காசு அவருக்கு பத்தல. அவர் என்ன பண்ணாருன்னா அவர் வச்சிருந்த அந்த ஒரே அந்த கோல்டன் டயல் இருக்கு பார்த்தீங்களா, அதை போய் விற்று அதில் என்ன காசு வருதோ அதில் அந்த கிளிப்பு வாங்கிட்டு வந்துட்டார். வீட்டுக்கு ரெண்டு பேரும் வராங்க ஈவினிங்கு. அவர் வந்து சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிளாராக்கு கிளாரா பார்த்தா அவருக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அவர் வந்து கிளிப்பு வந்து இன்னும் கிளாரா போ போட முடியாது, பாய்கட் ஆயிட்டாங்க அவங்க. இப்போ எப்படி என்ன பண்ண என்ன பண்ணேன்னு அவங்க சொன்னாங்க, இல்லை எனக்கு ஆசையாக நான் வாங்கிட்டு வந்தேன், என்னை ஒன்றும் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவர் சொன்னாரா, நீ வாங்கிட்டு வந்த ஸ்ட்ராப்பு பொண்ணுக்கு போட முடியாதுமா, அந்த டயல் விற்று தான் நான் டைமண்ட் கிளிப்பு வாங்கினேன். ஆனால் ரெண்டு பேருக்கும் அந்த பொருள் வந்து இப்போ யூஸ் ஆக போகிறது இல்லை. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒரே கண்ணீர் சந்தோஷம். ஏன்னா அந்த அவ்வளோ ஒரு அன்பு இருக்குதே நம்மள்ட்ட, ஒரே ஒரு பொருள் நம்ம கிட்ட விலை உயர்ந்த பொருளை வந்து என்ன பண்ணிட்டோம், நம்ம ஒருத்தர் ஒருத்தருக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கோமே சொல்லிட்டு ஒரே சந்தோஷம் ரெண்டு பேருக்கும். இதே போலதான் நம்ம கொடுக்குற பொருள் வேணா ரொம்ப என்ன சொல்றது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குது, ஆண்டருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குதுன்னு அப்படியெல்லாம் நம்ம நினைக்க கூடாது. இப்ப வந்து மரியாள் நீங்க பாத்தீங்கன்னா, லாசரோட சிஸ்டர் ம அந்த மரியாள் பாத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த ஃபுல் அந்த பெர்ஃப்யூம் வந்து அவங்க காலில் கொட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜீசஸ்க்கு வந்து யாருக்கும் அந்த பெர்ஃப்யூம் வந்து யூஸ் இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்து என்ன அதுக்கு சொன்னார்னா, யூதாஸ் காரியோத் சொல்றான் இது வேஸ்டா போயிடுச்சு அப்படின்னு. ஆனா இயேசு கிறிஸ்து இது வேஸ்ட் இல்லை, இது எனக்காக பண்ணியிருக்கா அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. இந்த சுவிசேஷத்துல இந்த லேடி பண்ணதை வந்து நீங்க எல்லா இடத்துலயும் சொல்லணும்னு சொல்லிட்டு அவர் அந்த கட்டளை இடுறாரு.
அவ்வளோ அந்த அந்த கிஃப்டை வந்து அவர் அவ்வளோ என்ஜாய் பண்றார். அதுல தான் அந்த ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழுல என்ன எழுதியிருக்குன்னா, விசனமா இல்லை, கட்டாயத்தினால இல்லை, ஆனா உற்சாகத்தோட ஒரு என்னை நான் நேசிக்கிறேன், என் இயேசு கிறிஸ்துவை நான் நேசிக்கிறேன், அதனால நான் எதுனாலும் கொடுப்பேன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த இருதயம்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ரொம்ப உற்சாகமாயிடுறார். அந்த ரெண்டு காயின்ஸ் போட்ட அந்த விதவையை போல அவர் ரொம்ப உற்சாகமாயிடுறார். ஆனா நீங்க என்ன கொடுக்குறீங்க, என்ன பொருள், எவ்வளவு விலை உயர்ந்ததோ கம்மி, அது அங்க பிரச்சனை இல்லை. ஆனா உங்க இருதயம் உற்சாகமா நீங்க கொடுக்குறீங்க பாத்தீங்களா ஆண்டவருக்கு, அதுல அவர் ரொம்ப பிரியப்படுறார். இங்கிலீஷ்ல அது இருக்கு, God loves the cheerful heart. அந்த கிவர், அந்த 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 கிவ் பண்றவங்களும் வந்து ரொம்ப பிடிக்கும். சார் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க வந்து, with without giving you cannot love. ஒரு கொடுக்காம நீங்க நேசிக்கவே முடியாதுன்னு எழுதி. அதே போலதான் நீங்க வந்து ஆண்டரை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு சொல்றது வந்து பெருசு இல்லை. நீங்க கொடுக்காம ஆண்டரை வந்து நேசிக்கவே முடியாது. நீங்க கொடுத்து பாருங்க, ஆண்டவர் உங்க அஹ், குடும்பத்தையும் உங்க பிள்ளைங்களும் அவங்கள்ட்ட வாழ்க்கையும் ஃபியூச்சர் எப்படி ஆசீர்வதிக்கிறாரு, நீங்க அதை வந்து நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். God bless you.